Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அவரக்காய் முட்டை பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் வானல் வச்சுக்கோங்க. வானல் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும். சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கலாம் தேவையில்ல, சும்மா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. லைட்டாக இந்த அவரைக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், இப்போ தண்ணி எதுவும் இல்லை. அவரைக்காயும் நல்லா இப்போ வெந்திருக்கும். வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தேவைக்கேற்ப காரம் சேர்த்துக்கலாம். மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். மிளகா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நடு சென்டரில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு கம்மியான அவரைக்காய் தான், நான் இதுக்கு 2 முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை லைட்டாக அப்படியே கிண்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டுடலாம். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டணும். இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அவ்வளோதான், சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.